முப்பத்தொரு குடும்பம் அங்க இங்க இந்தியாவில வாழுது. நாங்க போய் போன வெள்ளி போன மூணு நாளைக்கு முன்னாடி போய் கலெக்டரையும் மனு கொடுத்தாச்சு, கலெக்டரையும் பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமெல்லாம் இந்தியா வந்துருவாங்க, வெள்ளிக்கிழமெல்லாம் இந்தியா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கலெக்டர் சொல்லியிருக்காரு. ஆஸ்பத்திரிக்கு போனா கூட விலங்கு போட்டு தான் அழைச்சிட்டு போனாங்க. விலங்கு போட்டு ஜெயில கூட எங்களுக்கு விலங்கு கிடையாது. இங்க விலங்கு போட்டு அழைச்சிட்டு போய் எந்த ஒரு செருப்பு வாங்காம இங்க உள்ள போக கூடாது. செருப்பு இல்லாம செருப்பு வாங்கினா கூட நிறுத்துறது கிடையாது. இருமுனா கூட இருமக்கூடாது, இது சத்தப்படாம இருமணும், வாயை மூடிட்டு இருமணும்னு சொல்லிட்டு நைஜீரியாக்காரங்க சொல்றாங்க.
எல்லை தாண்டியதாக கைது செய்யப்பட்டு பின்னர் இலங்கை நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட நாகை மீனவர்கள் முப்பத்தி ஓரு பேர் வீடு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மீனவர்கள் தங்களை மீட்க கோரி உறவினர்களுக்கு வீடியோ அனுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்போ இங்கே இங்கே எங்களோட நிலைமை பாருங்க, உட்கார முடியாது, தூங்க முடியல, சாப்பிட்றது சாப்பாடு ஒழுங்கான சாப்பாடு கிடையாது. எம்எஸ்சி வர சொன்னாக்கா எம்எஸ்சி போன் எடுக்க மாட்டேன், போன் எடுக்க மாட்டேன் இங்கே உள்ள ஆஃபீஸர் சொல்றாங்க. எத்தனை வாட்டியும் ஃபோன் பண்ணி கேட்டோம், நாங்களும் எத்தனை வாட்டியும் நாங்களும் போய் கேட்டோம் போனோம். ஆனால் அங்கே உள்ள ஆஃபீஸர் சொல்றாரு எம்எஸ்சி போன் எடுக்க மாட்டாரு, போன் எடுக்க மாட்டேன், இதே பதில் தான் வருது. இன்னைக்கு நம்பர் கிடைச்சி நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் எங்களுக்கு இந்த பதில் சொல்றாங்க. இப்படியே தான் நாங்கள் கிடக்கிறோம். இன்னும் எத்தனை நாள் ஆகணும் எங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியல. நான் திங்கக்கிழமை காலையில நம்ம Nagapatinam கலெக்டர் ஆஃபீஸில் போய் நம்ம எங்கள் வீட்டில் உள்ள முப்பத்தோரு குடும்பத்தில் உள்ளவங்களையும் போய் அங்கே போய் நாங்கள் போராட சொல்ல போகிறோம். இது தமிழ்நாட்டு கவர்மெண்ட்ல உள்ள அனைத்து Aadhaar card, voter I D, ration card எல்லாத்தையும் ஒப்படைச்சு அங்கே மணல் அங்கே கொளுத்தி போட்டுட்டு அங்கே உள்ளவங்க எல்லா எல்லா லேடிஸ்காரங்களும் அங்கே போராட்டம் பண்ணுவாங்க.
கடந்த மாதம் மூன்றாம் தேதி கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மாவட்டம் நம்பியார் நகர் மற்றும் அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த முப்பத்தி ஓரு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி அவர்களை கைது செய்தனர். இதனிடையே இலங்கை யாழ்ப்பாணம் சிறையில் வாடிய முப்பத்தி ஓரு மீனவர்களையும் இலங்கை பருத்தித்துறை நீதிமன்றம் கடந்த பதினேழாம் தேதி விடுதலை செய்தது. இதனையடுத்து நாகை மீனவர்கள் முப்பத்தி ஓரு பேரும் விரைவில் இலங்கை முகாமிலிருந்து நாடு திரும்புவர் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர்கள் தற்போது வரை இலங்கையிலிருந்து இந்தியா அழைத்து வரப்படவில்லை. இதனால் அவர்களது குடும்பத்தினர் சோகத்தில் ஆழ்ந்திருக்கின்றனர். இரண்டு வாரங்களுக்கு மேலாகியும் எங்களை தாயகம் அழைத்துச் செல்ல இந்திய தூதரகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது அவர்களின் மனக்குமுறலாக இருக்கிறது. சிறையில் இருந்ததை விட அதிக நாட்கள் இங்குதான் கஷ்டத்தை அனுபவித்து வருகிறோம் என்றும் தெரிவித்துள்ளனர்.
இவ்வளவு நாளாச்சு எங்களை ரிலீஸ் பண்றதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்களா? அதெல்லாம் கிடையாது. நாங்க இவ்வளவு நாள் பொறுத்து இருந்தோம்னா சரி பத்து நாள்ல எடுத்துருவாங்க, எட்டு நாள்ல எடுத்துருவாங்கன்னா பொறுத்து இருந்தோம். கிட்டத்தட்ட ரிலீஸ் அதாவது யாழ்ப்பாண சிறையில இருந்ததை விட இங்க குடுக்குறாங்க எங்களுக்கு அதிகமான நாள், அதிகமான நாள் கொடுக்குறாங்க. நாங்க வரும்போது காரைக்கால்காரவங்க ஒன்பது நாள்ல போனாங்க, ராமேஸ்வரத்துக்காரவங்க பதினோரு நாள்ல போனாங்க. எங்களுக்கு மட்டும் பதினெட்டு பத்தொன்பது நாளாச்சு, இன்னும் வேலையே நடக்கலன்னு சொல்றாங்க. என்ன இது நியாயம்? யாரு கேக்குறது? நாங்க இங்க இருந்து யார்கிட்ட சொல்றது? எங்களுக்குள்ளதான் நாங்க பேசிக்கிறோம். எங்களுக்குள்ள சண்டை வந்துடும் போல இருக்கு பேசி பேசி.